விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான விமான வழித்தடங்கள் இருக்கும் நிலையில் உலகின் மிக நீளமான விமான வழித்தடம் எதுவென்று உங்களுக்கு தெரியுமா? ஓரிடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு பல்வேறு வாகனங்களை நாம் பயன்படுத்துகின்றோம். உலகின் ஒரு முனையை குறுகிய காலத்தில் அடைவதற்கு விமானங்களையே தெரிவு செய்கின்றோம். இதற்கான காரணம் பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை சில மணி நேரங்களில் கடக்கும் திறன் விமானங்களுக்கு மாத்திரமே காணப்படுகிறது. இந்த நிலையில் உலகின் மிக நீண்ட தூர விமான பயணம் எது என்று உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நியூயார்க்கில் இருந்து சிங்கப்பூர் வரையிலான தூரம் 9537 மைல்கள், அதாவது 15,348 கிலோமீட்டர்களாகும். அதாவது நியூயார்க்கின் ஜான் எஃப் கென்னடி விமான நிலையத்தில் இருந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் பயணிகளோடு 18 மணி நேரம் 40 நிமிட பயணத்திற்கு பிறகு சிங்கப்பூரினுடைய ஷாங்கி விமான நிலையத்தை வந்தடைந்தது. இதுவே மிக நீண்ட தூர விமான பாதையாக கருதப்படுகின்றது. நியூயார்க்கின் லிபர்டி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூரினுடைய ஷாங்கி விமான நிலையத்திற்கு புறப்படுகிறது. 9523 மைல்களை 18 மணி நேரம் 45 நிமிடங்களில் இந்த விமானம் வந்தடைந்தது. இது உலகின் இரண்டாவது மிக நீளமான விமான பாதை என்று சொல்லப்படுகிறது. உலகின் மூன்றாவது பெரிய விமான பாதை டோஹா முதல் ஒக்லாண்ட் வரை காணப்படுகிறது. கட்டார் ஏர்பஸ் தோஹாவிலிருந்து 17 மணி நேரம் 35 நிமிட பயணத்திற்கு பிறகு நியூசிலாந்தினுடைய ஒக்லாண்டை அடைகிறது. பெர்த் முதல் லண்டன் வரையிலான விமான பாதை உலகின் இரண்டு எதிர்முனைகளை இணைக்கின்றது. லண்டனில் இருந்து ஆஸ்திரேலியாவினுடைய பெர்த் வரை கட்டார் ஏர்லைன்ஸ் விமானம் இயக்கப்படுகின்றது. இதற்கான பயண நேரம் 17 மணி நேரங்களும் 20 நிமிடங்களும் ஆகும். அதே போன்று மெல்பர்னில் இருந்து 8992 மைல்கள் தூரம் கொண்ட டெல்லாஸ் நகரிற்கு பயணிக்கின்ற விமானம், அதாவது 14,471 கிலோமீட்டர் தூரத்தை உள்ளடக்கியது. இது உலகின் ஐந்தாவது மிக நீண்ட விமான பாதையாக சொல்லப்படுகிறது. இதற்கு 17 மணித்தியாலங்களும் 20 நிமிடங்களும் ஆகின்றது.